அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க போகிற பாடம் ஔவை நாடகம். இந்த ஔவை நாடகத்தை எழுதியவர் இன்குலாப். அவருடைய இயற்பெயர் சே கா சி சாகுல் அமீது. இவர் 1944 கீழக்கரை என்ற ஊரில் பிறந்தவர். இளங்கலை மதுரை தியாகராசர் கல்லூரியில் பயின்றார். சென்னையில் தமிழ் கல்லூரி பேராசிரியராக பணிபுரிந்தார். 1965 இந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் கலந்து கொண்டார். இன்குலாப் என்றால் புரட்சி என்று பொருள். புரட்சி என்பதற்கேற்ப இன்குலாப் அவர்கள் தமிழ் கவிஞராகவும் பேராசிரியராகவும் சொற்பொழிவாளராகவும் நாடக ஆசிரியராகவும் சிறுகதை எழுத்தாளராகவும் பத்திரிகையாளராகவும் பொது உடைமை சிந்தனையாளராகவும் செயல்பட்டவர். 2017 அவர் எழுதிய காந்தல் நாட்கள் என்ற படைப்புக்காக சாகித்ய அகாதமி விருது கிடைத்திருக்கிறது. அது மட்டுமல்ல, சிற்பி விருது பெற்றிருக்கிறார், இலக்கிய விருது பெற்றிருக்கிறார், கவிஞர் வைரமுத்து விருது பெற்றிருக்கிறார். இவர் எழுதிய ஔவை என்ற நாடகத்தை நாம் பார்ப்பதற்கு முன்பு நாடகம் என்றால் என்ன என்பதை அறிவது அவசியம். நாடகம் என்பது ஒரு கலை. மக்கள் உள்ளத்தை மகிழ்விக்கக்கூடிய ஒரு கலை வடிவம்தான் நாடகம். நாடகங்கள் பல்வேறு வகைப்பட்டது. படிப்பதற்கு மட்டுமே உரியது, படிப்பதற்கும் நடிப்பதற்கும் உரியது. இந்த ஔவை நாடகம் படிக்கவும் சிறப்பானது, நடிப்பதற்கும் சிறப்பானதாக அமைந்திருப்பது குறிப்பிடத்தக்கது. இவர் எழுதிய ஔவை நாடகத்தினுடைய நோக்கம் என்னவென்றால், பொதுவாக நமக்கெல்லாம் தெரியும், ஔவையர் பலர் இருந்திருக்கின்றார்கள். சங்க காலத்தில் நீதி கருத்துக்களை சொல்லிய, முருகனோடு உரையாடிய, இப்படி பல்வேறு விதமான ஔவையர் இருந்திருக்கின்றார்கள். ஆனால் இன்குலாப் அவர்கள் இந்த ஔவை நாடகத்தை எழுதியதனுடைய நோக்கமே என்னவென்றால், முதுமை என்று நாம் நினைத்து கொண்டிருக்கின்றோம் ஔவையை, அந்த முதுமை என்பதை களைவதற்காகவே இந்த ஔவை நாடகத்தை எழுதியிருக்கிறார். சங்க இலக்கிய வாழ்க்கை பற்றிய கண்ணோட்டத்தையும் நீதி கருத்துக்களை சொன்ன ஔவை பற்றிய கண்ணோட்டத்தையும் இங்கு சொல்ல முனைகின்றார். எது இயல்பானது, எது புனைவு என்பதை உற்று நோக்கக்கூடிய அடிப்படையிலே குறியீட்டு முறையிலே இந்த ஔவை நாடகத்தை படைத்திருக்கிறார். ஔவை நாடகத்தினுடைய சிறப்பு என்னவென்றால், பொதுவாக முதுமை என்று நாம் கருதி கொண்டிருக்கின்றோம் அல்லவா ஔவையை. அந்த ஔவை இளமையான வாழ்க்கையையும் வாழ்ந்திருக்கின்றார். அவர் இளமையான வாழ்க்கை வாழ்கிற போது உணர்வுகளை பேசக்கூடியவராகவும் அச்சம் அடையாத ஒரு பெண்ணின் பிம்பமாகவும் ஆணாதிக்க சிந்தனையை அச்சுறுத்துவதாகவும் வெளிப்படுகிறார் இந்த ஔவை நாடகத்திலே. ஔவையை பாட்டியாகவே பார்த்த நமது ஆதி மக்களுடைய, அதாவது நமது முன்னோர்களுடைய எண்ணத்தை முறியடிப்பதற்காகவே இந்த ஔவை நாடகத்தை எழுதியிருக்கிறார் என்று நாம் அறிய முடிகிறது. சரி, ஔவையானவர் எப்படி வெளிப்படுகிறார் என்று பார்க்கிற போது பாணர் வாழ்வை அடிப்படையாக கொண்டு வாழ்ந்த ஔவை சமகால கலைஞர்களின் வாழ்வோடு பொருந்தக்கூடியதாக இருக்கிறது. இந்த ஔவை மூன்று விதமாக வெளிப்படுகிறார். மரபுகளை பின்பற்றக்கூடிய ஔவை, அதாவது நீதி கருத்துக்களை எல்லாம் சொன்னார் அல்லவா, அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம், ஆலயம் தொழுவது சாலவும் நன்று என்று சொன்னார் அல்லவா. இப்படிப்பட்ட அது மாதிரி உண்டி சுருங்குதல் பெண்டிற்கு அழகு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க நீதி கருத்துக்களாக. அப்படி சொன்ன ஔவையை இன்குலாப் அவர்கள் மரபுகளை மீறக்கூடிய மரபுகளை பின்பற்றக்கூடிய ஔவையாக வெளிப்படுவதாக சுட்டிக்காட்டுகிறார். அடுத்ததாக மரபுகளை மீறக்கூடிய ஔவை அப்படின்னு பார்க்கிற போது சங்க பாடல்களை பாடிய ஔவை வாழ்க்கையை பார்க்கிற போது பாணர்களோடு அவர் எங்கும் எந்த மன்னரையும் சந்திக்க செல்வார். அப்படி சந்திக்க செல்கிற மன்னர்களில் மிக முக்கியமானவர் அதியமான் நெடுமானஞ்சி. நம்ம எல்லாருக்குமே தெரியும், அதியமான் நெடுமானஞ்சியோடு மிகச்சிறந்த நட்பு கொண்டவராக ஔவை இருந்தார். இப்படிப்பட்ட ஔவையை சொல்லுகிற இன்குலாப் மரபுகளை மீறக்கூடிய ஔவையாக வெளிப்படுகிறார். மூன்றாவதாக தற்கால ஔவை. தற்கால ஔவை அப்படின்னு சொல்லி பார்க்கிற போது பெண்ணியம் பேசக்கூடிய ஔவையாக தற்கால ஔவை வெளிப்படுகிறார். முதல் நிலை ஔவை அப்படின்னு பார்க்கிற போது அந்த முதல் நிலை ஔவை என்ன சொல்றாங்கன்னா, பெண்கள் எல்லோரும் ஆணை சார்ந்து வாழணும், ஆணினுடைய பாதுகாப்புல இருக்கணும், கணவனுக்கு கட்டுப்பட்டு இருக்கணும், குடும்பத்திற்கேற்ற பெண்ணாக வாழ வேண்டும் என்று அறிவுறுத்தி இருக்கிறார். பொதுவாகவே நம்ம எல்லாருமே சொல்றது உண்டு, ஒரு பெண்ணானவள் பிறந்த பிறகு தந்தைக்கு அடங்கியிருக்க வேண்டும், திருமணத்திற்கு பிறகு கணவனுக்கு அடங்கி இருக்க வேண்டும், முதுமையிலே தன்னுடைய மகனுக்கு அடங்கி இருக்க வேண்டும் என்று சொல்லுவோம். அப்படிப்பட்ட ஔவையாக, மரபுகளை பின்பற்றக்கூடிய ஔவையாக முதல் நிலை ஔவை காட்சி தருகிறார். இரண்டாம் நிலை ஔவை எப்படி அப்படின்னா, மரபுகளை மீறக்கூடிய பெண்ணாக, அதாவது இளம் பெண்ணாக, பாடினியாக, அழகானவளாக, ஆண் பெண்ணோடு நட்பு கொண்டவளாக காட்சி தருகிறாள். இப்படி காட்சி தருகிற போதுதான் அதியமான் நெடுமானஞ்சியை கண்டு அவர் பாடி பரிசில் பெற்ற ஒரு நிகழ்வு ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஒரு நாள் செல்லலாம், இரு நாள் செல்லலாம், பல நாள் பயின்று பலரோடு செல்லினும் தலைநாள் போன்ற விருப்பினன் மாதோ என்று அதியமான் நெடுமானஞ்சியை மிகச் சிறப்பாக புகழக்கூடிய ஔவைதான் மரபுகளை மீறும் ஔவை. தற்கால ஔவை அப்படின்னு சொல்லி பார்க்கிற போது பெண்ணியவாதி, பெண் என்றால் அடங்கி இருக்கக்கூடாது, பெண் என்பவள் எதற்கும் துணிந்தவளாக இருக்க வேண்டும், அவளுடைய வாழ்க்கையிலே தான் விரும்பியது எதுவோ அதை பெற வேண்டும், புரட்சியில் அவள் ஈடுபட வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஔவையாக தற்கால ஔவை இந்த ஔவை நாடகத்திலே வெளிப்படுகிறார். ஆக இன்குலாப் அவர்கள் இந்த மூன்று ஔவையரை சுட்டுவதனுடைய நோக்கமே என்னவென்றால், முதுமை என்ற நிலையை களைந்து பெண் என்பவள் இப்படியும் வாழலாம் என்பதை சொல்லக்கூடியதாக இந்த ஔவை நாடகத்தை எழுதியிருக்கிறார். மிகச்சிறப்பான ஒரு படைப்பு. இந்த படைப்பினுடைய ஆழத்தை நாம் அடுத்த வகுப்பில் பார்ப்போம். நன்றி.